ஃபர்ஸ்ட் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட நாகாஸ் நேச்சுரல் ஆஃபர் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த தீபாவளி ஆஃபர் வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் கொடுத்திருந்தோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான good news ஒன்னு உங்களுக்கு சொல்றேன். இது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வஸ்டா கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் ஆஃபர் ஆரம்பிச்சதுல இருந்தே. ஸோ அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லிதான் ஆகணும். இது எதுக்குடா உங்க சட்டை மேல சட்டையா தொங்குதுன்னு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த
ஆக்சுவலாக நேற்று இந்த ட்ரெஸ்ஸில் வந்து வீடியோ போட்டாப்புல சேம் காஸ்டியூமாக இருக்கும், சங்கடப்படுங்கிறதுனால
ஆமா இல்ல நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த Dress வீடியோக்கு மட்டும் தானே போட்டோம் அப்படின்னு கழட்டி வச்சுட்டேன். இன்னைக்கு நான் டக்குன்னு எடுத்து இதை மாட்டிட்டேன். இப்ப வீடியோக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் ஓ நேத்து இதை தான் நம்ம போட்டோம்னு தோணுச்சு. ஒரு வித்தியாசம் காட்டணுமேன்ட்டு தான் இதை தூக்கி கழுத்துல கட்டியிருக்கேன்.
தம்பி நொங்கு எடுத்து நாரடிச்சு போட்ட சட்டையத்துக்கு மேலே போட்டிருக்காப்புல.
இல்ல நோட்டிபிகேஷன் வரும்போது நேத்து போட்டது இன்னைக்கும் வருது, அப்ப அதே வீடியோ தான் போல நினைச்சு கூடாதுல, அதுக்குதான் இது. சரி ஓகே, அந்த good news என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரிக்வஸ்டா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தீபாவளிக்கு அதிக செலவுகள் இருக்கு, நாங்க ஊருக்கு போயிடுவோம், பர்ச்சேசிங் நிறைய பண்ணுவோம். ஸோ இந்த தீபாவளி ஆஃபரை வந்து இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலதான் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொடுத்திருந்ததை இப்ப இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்கோம். நார்மலா நான் வந்து இருபத்தி நாலு வரைக்கும் எப்பவுமே ஆஃபர் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இப்படி நம்ம சொன்னாலும் அதுக்கு மறுநாளும் அந்த ஆஃபர் வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே யூஸ் பண்ணிப்பாங்க. நம்மளும் வந்து சரி ஓகே அதே மாதிரி நீங்க ஆஃபர் பேமெண்ட்டே பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால இந்த இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்த ஆஃபர் வந்து நீங்க இல்ல இருபத்தி நாலு நைட்டு தான் நான் இந்த வீடியோவை பார்த்தேன் இந்த மாதிரிலாம் ரீசன் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இருபத்தி அஞ்சுமே அதே ஆஃபருமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா வந்த மூணு நாள் ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னையில இருந்து கணக்கு பண்ணா நாலு நாள் இருக்குது ஆஃபர். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய நாகாஸ் ஒன்லி நேச்சுரல் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஆஃபர் இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இருநூறு கிலோ வெயிட் லாஸ் பவுடர் மட்டும் அரைச்சிருக்கோம். வெயிட் லாஸ் பவுடர் மட்டும். இப்ப இந்த வெயிட் லாஸ் பவுடர் கூட பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் லஞ்ச் வந்து காம்போவா வரும். அடுத்து வந்து super fast weight loss drink வரும். கால் kilo calcium and iron powder வரும் ஃப்ரீயா இப்போ ஆஃபர்ல. ஏன்னா இந்த ஒரு காம்போக்கே பாத்தீங்கன்னா இப்ப வெயிட் லாஸ் பவுடர் மட்டும் இதுவே பாத்தீங்கன்னா வேலை செய்யறவங்க எல்லாம் வந்து மில்லுல வேலை பாக்குறவங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, தீபாவளிக்கு இன்னும் வரல அப்படின்ட்டு இருநூறு கிலோவை நாங்க மட்டும் எப்ப நாங்க அவங்களுக்கு போட்டு போட்டு எடுத்து கொடுக்கறது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால இருநூறு கிலோ பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சு அதை எடுத்துட்டு வந்து இப்ப ஆற போட்டிருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு மாத்தி மாத்தி சலிப்போம், அதுக்கப்புறமா அதை வந்து பேக்கிங் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி இன்னும் அடுத்து நம்ம வந்து இதே மாதிரி இரநூறு கிலோ நாங்க வந்து அடுத்து வெயிட் லாஸ் லஞ்ச் போடணும். அடுத்து பாத்தீங்கன்னா super fast weight loss drink போடணும். இது மாதிரி கால்சியம் பவுடர்லாம் பாத்தீங்கன்னா நாலு கிலோ அஞ்சு கிலோ இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு நம்ம செய்யணும். இந்த தீபாவளி லீவுல பாத்தீங்கன்னா ஊருக்கு போனவங்களாம் சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. ஆனா நாங்க வந்து கரெக்டா எல்லா இடத்துக்கும் நம்ம அனுப்பிச்சிருவோம் சொன்ன டைமிங்ல. ஸோ இது மாதிரி தான் நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போலாம் பாத்தீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். எல்லாமே சிறுதானியங்கள் அப்படின்றதுனால வெயிட் லாஸ் சூப்பரா இருக்கும். ஏன்னா ஒரு சில சிஸ்டர்ல என்கிட்ட சொல்றது பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி காம்போவா கொடுக்கறது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது. ஏன்னா எந்த குழப்பமும் இல்லாம காலையில இதை சாப்பிட்டோமா மத்தியானம் இதை சாப்பிட்டோமா இப்படி இருக்குது.